10 லட்சம் இருந்தால் போதும், இந்த வீடு உங்களுக்கு சொந்தம். வாங்க பார்க்கலாம். இந்த வீட்டுக்கு லேண்ட் அப்ரூவ்டும் பில்டிங் அப்ரூவ்டும் இருக்குதுங்க. லோன் வசதி நாங்களே உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோங்க.
வணக்கம் மக்களே, இப்போ நாம் பார்க்க வந்திருக்க இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்காடு மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயும் கோல்டன் ஸ்கேட் ஸ்கூலுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கிற அழகிய வீடு தாங்க இது. வாங்க பார்க்கலாம். நம்ம வீட்டோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 25க்கு 45ங்க. இப்போ நாம் நிற்கிறது இந்த இடத்தோட கார் பார்க்கிங். தலைவாசல் முழுக்க முழுக்க தேக்கிலே செஞ்சிருக்கிறாங்க. வீட்டோட ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 அளவு இருக்குதுங்க. நம்ம ஹாலோட மேல் பரப்புல பால் சீலிங் அருமையா பண்ணியிருக்கிறாங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் வாஸ்து பிரகாரம் அமைச்சிருக்கிறாங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா நல்லா காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி ஜன்னல்லாம் வச்சுருக்கிறாங்க. புகை வெளியே போகிறதுக்கு வச்சுருக்கிறாங்க. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ஜன்னல் இருக்குது. கீழே உங்களுக்கு கப்போர்டு பாத்திரங்கள்லாம் வைக்கிறதுக்கு. மேலேயும் கப்போர்டு கொடுத்துக்கிறாங்க. கிச்சனோட அளவு பார்த்தீங்கன்னா 10க்கு 10. அப்படியே வெளியில் வந்தீங்கன்னா டைனிங் ஹாலு. டைனிங் ஹாலோட அளவும் பார்த்தீங்கன்னா 10க்கு 10. இந்த டைனிங் ஹாலுக்கு என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வடிவம் கொடுத்துக்கிறாங்க. டைனிங் ஹாலுக்கு பின்னாடியே இன்னொரு வாசல் இருக்குதுங்க. பின்னாடி கொஞ்சம் காலி இடம் விட்டுக்கிறாங்க. நம்ம வீட்டை சுற்றியும் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் தென்னை மரம், மாமரம், ஒரு அழகான தோட்டம் வீட்டுக்கு பின்னாடி.
இது பூஜை அறைங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி ஷோகேஸ் வுட்டிலே செஞ்சுக்கிறேன். பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கப்போர்டு ஒர்க்கு. மேலேயும் இருக்குதுங்க. பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா 11க்கு 17. அட்டாச்சு பாத்ரூமுங்க. இப்போ நம்ம மேலே போய் பார்க்கலாம். மொட்டை மாடியில் இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குதுங்க. இதுக்கு ஒரு பாத்ரூம்.
நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.